உலகத்தை புரிந்து கொள்ள முடியுமா? உங்களுக்காகவே ஒரு கதை. ஓர் ஊரில் முனிவர் ஒருவர் இருந்தார். அவரை பார்க்க 4 பேர் வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்ளவே முனிவரிடம் வந்தார்கள். இந்த உலகத்தை புரிந்து கொள்ளவே முடியவில்லையே, அதை எப்படி புரிந்து கொள்வது என்று தங்கள் சந்தேகத்தை முனிவரிடம் கேட்டார்கள். முனிவர் தனக்கு தெரியவில்லை என்று பொட்டில் அடித்தார் போல பதில் சொல்லிவிட்டார். மிகப்பெரிய முனிவரான உங்களுக்கு எப்படி விடை தெரியாமல் இருக்கும் என்று அந்த 4 பேரும் கேட்டார்கள். அதற்கு அந்த முனிவர், இதற்கு உங்களுக்கு பதில் தெரிய வேண்டும் என்றால் உங்கள் 4 பேரையும் புஷ்பக விமானத்தில் அழைத்து செல்கிறேன். போகிற வழியில் நீங்கள் சில காட்சிகளை பாருங்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். உங்கள் கருத்து சரியாக இருந்தால் நீங்கள் புஷ்பக விமானத்தில் இருக்கலாம். தவறாக இருந்தால் புஷ்பக விமானத்திலிருந்து கீழே விழுந்து விடுவீர்கள் என்றார். 4 பேரும் அதை ஏற்றுக்கொண்டு முனிவருடன் புஷ்பக விமானத்தில் ஏறினர். அவர்கள் போகிற வழியில் தன் குட்டிகளுடன் பசியோடு இருக்கும் புலி ஒன்றை கண்டனர். அந்த புலி தன் குட்டிகளினுடைய பசியை தீர்ப்பதற்காக தீவிரமாக இரை தேடிக்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் தாகத்தால் தவித்த மான் ஒன்று தன் தாகத்தை தீர்த்து கொள்ள தன் குட்டிகளோடு அந்த பக்கமாக வந்து கொண்டிருந்தது. மானை பார்த்த புலி அதை அடித்து கொன்றது. அந்த மானை இரையாக தன் குட்டிகளுக்கு கொடுத்தது. இந்த காட்சியை காட்டிய முனிவர் அது பற்றிய கருத்தை கேட்டார். உடனே அந்த 4 பேரில் ஒருவர், இது மிகவும் தவறானது, இப்போது மான் குட்டிகளுக்கு தாய் இல்லாமல் போயிற்றே என்றார். உடனே அவர் புஷ்பக விமானத்திலிருந்து கீழே விழுந்தார். இப்போது முனிவர் இரண்டாம் ஆளை பார்த்து அவரது கருத்தை கூறுமாறு கேட்டார். முதல் ஆள் கீழே விழுந்ததை பார்த்து சுதாரித்துக் கொண்ட அவர், இது மிகவும் சரியானது, புலிகளுக்கு இரையாகத்தானே மான்கள் இருக்கின்றன என்றார். உடனே அவர் புஷ்பக விமானத்திலிருந்து கீழே விழுந்தார்.
இப்போது மூன்றாவது ஆளை பார்த்து முனிவர் அவரது கருத்தை கேட்டார். இரண்டு ஆட்கள் கீழே விழுந்ததை பார்த்து சுதாரித்துக் கொண்ட அவர், இது சரியும் இல்லை தவறும் இல்லை என்றார். உடனே அவரும் புஷ்பக விமானத்திலிருந்து கீழே விழுந்தார். இப்போது கடைசி ஆளை பார்த்து முனிவர் கருத்து கேட்டார். அவர் எனக்கு தெரியவில்லை என்றார். அவர் புஷ்பக விமானத்திலிருந்து கீழே விழவில்லை. இப்போது அந்த முனிவர், இந்த உலகத்தில் பல விஷயங்கள் இருக்கின்றன. தெரியாத விஷயங்களுக்கு தெரியாது என்று பதில் சொல்வதுதான் சிறந்தது. சாமர்த்தியமாக பதில் சொல்வதாக நினைத்துக் கொண்டு தெரியாத கேள்விகளுக்கு பதில் சொல்லி சிக்கலில் சிக்கிக்கொள்ள வேண்டியதில்லை என்றார். அந்த நான்காவது மனிதர் இப்போது புரிந்து கொண்டார். உங்களுக்கு புரிந்ததா? இந்த உலகத்தை இப்போது உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? புரிந்து கொள்ள முடிந்தால் உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். இது போன்ற பயனுள்ள கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.